சிவாய் நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். ரெட்ரோ ஆன்மீக சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். மேச ராசி முதல் மீன ராசி வரை 12 ராசிக்காரர்களுக்கும் எந்த வயசுல, என்ன வயசோ, எந்த நேரத்துல ராஜயோகம் கிரக பெயர்ச்சி யார் மூலியமாக எப்படி உங்களுக்கு அமையும், எந்த வருஷம் வரைக்கும் இந்த ராஜயோகம் இருக்கும், இந்த ராஜயோகம் கேட்கறது வந்துருச்சுன்னாவே உங்க வாழ்க்கை வந்து கேட்கறது பிரதிபலிக்குதுன்னு அர்த்தம். நீங்க படக்கூடிய ஆசைகள், தேவைகள் எல்லாமே பூர்த்தி ஆகக்கூடியது எந்த வயசு. ஒரு உதாரணத்துக்கு சொல்ல போனா நரை 35, திரை 45, மூப்பு 55. 55 வயசுக்கு மேல கூட ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கு தான் ராஜயோகம் கிடைக்கும். ஒருத்தருக்கு சின்ன வயசுலயே கிடைச்சிரும். அந்த மாதிரி யார் மூலியமாக, எவர் மூலியமாக இந்த ராஜ யோகத்துடைய தருணம் இந்த 12 ராசிக்காரர்களுக்கு எப்ப அமைய போகுதுன்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தை இப்ப நான் சொல்ல போறேன். 12 ராசிக்காரர்களுக்கும் மேச ராசி முதல் மீன ராசி வரை யாருக்கு எப்பப்ப ராஜயோகம் வரப்போகுது, எந்த வயசுல யோகம் வரப்போகுது, எந்த வயசுல வீடு நிலம் சொத்து சுகங்கள் வாங்கக்கூடிய தருணம் வரக்கூடிய நேரம், ராஜயோகம் எல்லா ராசிக்காரர்களும் இருக்கு. காற்றுள்ள போதே தூத்திக்குன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு முறை தான் ராஜயோகம் வரும். அந்த ராஜயோகத்தை பக்குவம் பண்ணி இந்த முறைகள்ல நீங்க இந்த 12 ராசிக்காரங்களும் ப்ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தான் ராஜயோகம். ராஜயோகம் அமையறதுக்கு வந்து நம்ம கஷ்டப்படணும், இஷ்டப்பட்டாவே போதும். குப்பமேடும் கோபுரமாகக்கூடிய தருணத்துக்கு உண்டான அமைப்பு உண்டு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே ராஜயோகம் இருக்கு. ஆணுக்கும் இருக்கு, பெண்ணுக்கும் இருக்கு, பிறந்த குழந்தைக்கும் இருக்கு, கட்டின மனைவிக்கும் இருக்குது. அந்த வீட்டுல வசிக்கக்கூடியவங்கனால கூட உங்களுக்கு யோகம் எந்த வயசுல வரும், ஆஸ் பர் ஜாதகருக்கு எந்த வயசுல ராஜயோகம் வரும் அப்படிங்கக்கூடிய தன்மையை தெளிவா நான் சொல்றேன். மகர ராசி ஒரு மகத்தான ராசி யாருன்னு கேட்டா மகர ராசிக்காரா ஆண்களும் பெண்களும் தான். படிச்ச பண்புள்ள ஒரு ராசிக்காரங்க நீங்க தான். பூர்வீக சொத்துகள் உங்களுக்கு அதிகமா இருக்கும். முன்னோர் சொத்து, தகப்பன் வழி சொத்தோ மாமனார் மாமியார் வீட்டு வழி சொத்தோ உங்களுக்கு வரும். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு யோகமான ராசின்னு கூட சொல்லலாம்.
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கால வயசு, ஒரு 35 30 வயசுன்னு வச்சுக்கோமே, 25 வயசுக்கு உள்ள நீங்க கல்யாணம் பண்ணக்கூடாது பெண்கள். ஏன்னா உங்களுக்கு ஒரு கட்ட கால வயசுக்கு நாகதோஷமே இருக்கு. உயர்ந்த லட்சியம், உயர்ந்த அமைப்பு மகர ராசி பெண்களுக்கு உண்டு. ஆனா மகர ராசி உள்ள ஆண்கள் சுகபோகி. 30 வயசுக்கு மேல செல்வத்தை சேர்த்துருவீங்க. என்ன பிசினஸ் பண்றீங்கன்னு உங்களுக்கே தெரியாது. நாலா திசையிலிருந்து உங்களுக்கு காசு பணம் வரும். இப்படி யோகங்களா வரக்கூடிய தருணம் மகர ராசி ஆண்களும் பெண்களும். இருந்திருந்தாலும் ஏழரை சனின்னு கேட்கறது யாரையும் சும்மா விடாது. அது ஆணா இருந்தாலும் சரி, பெண்ணா இருந்தாலும் சரி. ஒண்ணு ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும், இல்ல ஒரு இன்சிடென்ட் நடக்கும், இல்ல கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், இல்ல உடம்புல ஏதாவது ஒரு சர்ஜரி வரும். இது மகர ராசிக்காரங்களுக்கு வரத்தான் செய்யும். ஒரு சில ஜாதகங்கள் அவமானங்களும் அவப்பேர்களும் சட்ட சிக்கல்களையும் சந்திச்ச ஒரு ஜாதகம்னா மகர ராசிங்க தான். மகர ராசி பெண்ணை கெட்ட நீங்க மத்த ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணுங்க. தான் கணவன் மேல அளவு கடந்த ஆசை, அன்பு, பண்பு, அனுசரணை வச்சிருக்கவங்க, புருஷனுக்கு ஏத்த சோறு குழம்ப செய்யக்கூடிய தருணம் உடையவங்க. இருந்திருந்தாலும் மகர ராசிக்கு ஏழரை நடக்கும்போது நம்ம அவங்கள அரவணைச்சு அவங்க தேவை என்ன, அவங்களுக்கு என்ன வேணும்னு பணிவிட பண்ணியிருந்தா மகர ராசிக்காரங்க உங்களுக்கு அப்படி ஒரு யோகத்தை உண்டு பண்ணி கொடுப்பாங்க. மகர ராசி பெண்கள் இப்ப ஆன்மீகத்துல வந்து அளவு கடந்த அற்புதமான சக்திகள் உங்களுக்கு வரும். மகர ராசிக்காரங்களுக்கும் ரெண்டு தாரம் தோஷம் இருக்கு ஒரு குறிப்பிட்ட கால வயசுல. ஆனா மகர ராசியை பொறுத்த வரைக்கும் பெண்களை கெட்ட நீங்க மற்ற ராசிக்காரங்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். சித்த பெருமாக்களையும் ஞானத்தையும் தெய்வீக அனுகிரகத்தையும் பிரபஞ்ச ரகசியத்தையும் எம்பெருமான் சிவபெருமானையும் அரவணைச்சு இருக்கக்கூடிய தருணம் இனி வருங்காலங்கள்ல மகர ராசிக்கு உண்டு. மரணமே பாவிக்கக்கூடிய தருணத்துல இருந்துட்டு வந்திருக்கக்கூடிய தருணம் மகர ராசிக்காரங்க. உங்களுக்கு உங்க அப்பா வழி சொத்து உங்களுக்கு உண்டு. உங்க மாமனார் மாமியார் வீட்டு வழி சொத்து மகர ராசிக்கு உண்டு. ராஜபோக சுகபோக வாழ்க்கை வாழ்றவங்க யாருன்னா மகர ராசிக்காரங்களுக்கு தான் ஸ்டார். இனிமே ஏழரை சனி எல்லாமே முடிஞ்சு போச்சு. இனிமே சேர்த்து வைக்கிறதும் தன்னுடைய குழந்தைகளுக்கு ஒரு சுபகாரியங்கள் பண்ணக்கூடிய ஆதங்கங்களுக்கும் ஆசைகளுக்குமே உங்களை நீங்க அர்ப்பணிப்பீங்க.
மகர ராசிக்காரங்களுக்கு தேக ஆரோக்கியமும் தெய்வ அனுகிரகமும் இந்த பிரபஞ்ச ரகசிய விதியும் நீங்க சூட்சமமா கத்துக்குவீங்க. ஏன்னா உங்களுக்கு கணவன் இல்லாத ஒரு நட்பு உங்க வாழ்க்கைய பிரதிபலிச்சு கொடுக்கும். ஒரு வழிகாட்டின்னு சொல்லலாம், ஒரு சித்தரை பிடிச்சுக்கிறீங்கன்னு சொல்லலாம், இல்ல ஒரு பெஸ்ட் நண்பர் கூட உங்களுக்கு ஒரு வழிகாட்டுறதின் தூண்டுதலான ஒரு விஷயத்த செஞ்சு கொடுப்பாரு. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் செம்மையா சமையல் செய்வாங்க லேடிஸ். மகர ராசி பெண்கள் படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்க ஒரு 25 வயசுக்கு மேல கல்யாணம் காட்சி பண்ணுங்க. அப்பத்தான் உங்க ராசிக்கு உங்களுக்கு ராஜயோகம் வரணும்னா உங்க புருஷன் வீட்டு வழியில சொத்து பத்து வந்து தெளிவாகும். அதனால யோகங்கள் உடையக்கூடிய தருணம் இந்த மகர ராசி பெண்களுக்கும் ஆண்களுக்கும் இனிமே உண்டு. மகர ராசிக்குள்ள ஆண்கள் கொஞ்சம் சுகபோகம்தான், சுகபோகிதான், அது அவங்களுடைய விதின்னு வச்சுக்குங்க. அனுசரிச்சு வாழுங்க. தான் கணவன் மனைவியோட ஒற்றுணர்ந்து வாழுங்க. இந்த பிரபஞ்சத்துடைய தருணத்தை ஏத்து வாழ்ந்துகிட்டு போனீங்கன்னா மகர ராசிக்காரங்க வாழ்க்கையில வெற்றி அடைஞ்சிடலாம். தான் பிள்ளைங்களுடைய படிப்பு, திருமணம், சுபகாரியங்கள் எல்லாமே பண்ணலாம். மகர ராசிக்காரங்களுக்கு தான் ராஜயோகம் இந்த வருடம். இனிமே தான் மகர ராசி அன்பர்கள் ஒரு நாள் மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் கோயிலுக்கு போங்க. அந்த கோயில் வாசல்ல உட்காந்துருப்பேன், 2 மஞ்சள் வாங்கிட்டு போங்க. அம்பாளை பார்த்துட்டு உரசி நெத்தியில வச்சுட்டு போங்க. உங்க கவலை கஷ்டம் எல்லாம் விலகிடும். மேஷ ராசி முதல் மீன ராசி வரையும் 12 ராசிக்காரர்களும் படுற கஷ்டம் விலக, நஷ்டம், கஷ்டம், அவப்பேறு, அவமானம், வம்பு தும்பு, வழக்குகள், சட்ட சிக்கல்கள், பலவிதமான இடையூறுகள், இன்னல்கள்ல இருக்கிறவங்க சொல்லக்கூடிய சின்ன சுலபமான ஒரு பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை சுபிக்ஷம் அடையும். தாம்பரத்துக்கு அடுத்து தாம்பரத்துல இருந்து 7 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாள் திருக்கோயில். வீட்டுல இருந்து வரும்போதே 3 குண்டு மஞ்சள் எடுத்துக்குங்க. இல்ல கோயில் வாசல்ல நான் உட்காந்துருப்பேன் ஞாயிற்றுக்கிழமையில, அங்க வந்து ஒரு 3 குண்டு மஞ்சள் வாங்கிக்கிங்க. ஃபர்ஸ்ட் கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி தேராண்ட சூலினி துர்க்கைன்னு ஒரு அம்மா இருக்கா. பில்லி சூனிய ஏவல் செய்வின இதெல்லாம் உடைக்கிறவ. அவளை கையெடுத்து கும்பிட்டு வழிபடுங்க. கொஞ்சம் மேல முனீஸ்வரன் இருப்பார், அவரையும் வழிபடுங்க. கோயில் வாசலுக்கு போங்க. வாசல்ல இருந்து கோபுரத்தை பாருங்க. உள்ள இறங்குங்க. கொடி கம்பம் இருக்கும், அதுக்கு கீழே ஒரு விநாயகர் இருப்பாரு, விநாயகரை வழிபடுங்க. கைலை காட்சியில மேல பார்த்தா சிவனும் அம்பாளும் இருப்பாங்க, பாருங்க. பலிபீடம், நந்தி பகவானை பார்த்து என்னுடைய கஷ்டம், என்னுடைய நஷ்டம், அவப்பேறு, அவமானம், என்னுடைய தொந்தரவு, தொலை இதுதான் கேட்டு சாமிகிட்ட வேண்டுங்க.
நேரா சாமியை உள்ள போய் பாருங்க. எம்பெருமானை பார்த்துட்டு பிரகாரம் சுத்தி உள் பிரகாரம் சுத்துற இடத்துல முருகரும் வள்ளி தெய்வானையும் இருப்பாங்க. அதுக்கு எதிர்த்த மாதிரி அகோர வீரபத்திரர் ஒரு சிலையில இருப்பாரு. ஒரு கல் தூண்ல. அப்படியே பாதத்தை கண்ணில் ஒத்திக்கிங்க. அம்பாளை பாருங்க. அம்பாளை பார்த்து இறங்கும் போது ஒரு பெரிய வட்ட கல் இருக்கும். நீங்க கொண்டு போற நான் கொடுக்கக்கூடிய அந்த மஞ்சளை கொஞ்சம் தண்ணி வச்சு உரசுங்க. இதுதான் என் பிரச்சனை, எனக்கு நோயின்னா எடுத்து அப்படி நாக்கில் வச்சுக்கோங்க. கஷ்டம், சுபகாரியம், தடை, எனக்கு இதுதான் வேணும்னா உரசி நெத்தியில வச்சுக்கோங்க. இந்த 3 குண்டு மஞ்சளையும் டெய்லியும் உரசி உரசி கையில் அப்படி தடவிக்கிங்க. பெண்கள் கொஞ்சம் எடுத்து நெத்தியில வச்சுக்கோங்க. 100க்கு 100 நீங்க நினைச்சு வந்தது 101% நடக்கும். நடக்க வச்சு கொடுப்பார். எனக்கு ஞானம் கொடுத்தது, தெய்வ பலன் கொடுத்தது, சிவபெருமானும் அம்பாளும் எனக்கு காட்சி கொடுத்தது அந்த மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் கோயில் தான். உண்மையா நம்பி தெளிவா போனா உங்க வாழ்க்கையில சுபிக்ஷம் அடைச்சு கொடுப்பாரு. ஒரு ஒரு ஞாயிற்றுக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 ராகு காலத்தை பூஜையும் அட்டன் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சண்டே பார்க்கறது உங்க தலையெழுத்தே மாறும். எந்த ஊரு எங்க இருந்தாலும் ஒரு நாள் மாடம்பாக்கம் கோயிலுக்கு வந்து போங்க, உங்களுக்கு எந்த குறையும் வராது. கோயில் வாசல்ல தான் உட்காந்துருப்பேன். கேட்குறவங்க மஞ்சள் வாங்கிக்கிங்க. 12 ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் தேனுகாம்பாளுடைய அருளாட்சி உங்களுக்கு கிடைக்கணும். சிவாய நம.